திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருட்டுகளும் உருட்டுகளும் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க பொங்கலூரில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி கூட்டத்தில் நிர்வாகிகள் முடிவு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக தலைமை நிலைய செயலாளர், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி வேலுமணி அவர்கள் ஆலோசனைப்படி பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் யு எஸ் பழனிசாமி தலைமையில் கழக அமைப்புச் செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு கோவை மண்டல செயலாளர் விக்னேஷ் அவர்கள் முன்னிலையில் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்டம் பொங்கலூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டம் பொங்கலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. உகாயனூர் ஊராட்சி, வடக்கு அவினாசிபாளையம் ஊராட்சி, பொங்கலூர் ஊராட்சி, மாதப்பூர் ஊராட்சி, கள்ளிப்பாளையம் ஊராட்சி, எலவந்தி ஊராட்சி, கேத்தனூர் ஊராட்சி, வாவிபாளையம் ஊராட்சி, வடமலைபாளையம் ஊராட்சியை சேர்ந்த பூத் கமிட்டி, கிளைக்கழக நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பரமசிவம், மாவட்ட அவைத் தலைவர் சிவாச்சலம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் புத்தரச்சல் பாபு,
மாவட்ட ஐடி விங் செயலாளர் கோகுல், அம்மா பேரவை நாகராஜ், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் மோகன்ராஜ், எம்ஜிஆர் மன்ற தலைவர் திரு கந்தசாமி, பொங்கலூர் துணைச் செயலாளர் மில் ஆறுமுகம் கோபாலகிருஷ்ணன்.
பொங்கலூர் ஊராட்சி முன்னாள் தலைவர் சுப்பிரமணியம், பொங்கலூர் ஒன்றிய IT wing செயலாளர் பரமசிவம், ஒன்றிய IT wing பொருளாளர் சதீஷ் மற்றும் நிர்வாகிகள், முன்னோடிகள், கிளைக்கழக செயலாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர் கோவை மண்டல IT wing துணைத் தலைவர் சதீஷ் போஜன் கலந்து கொண்டு வருகின்ற தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்தும் திராவிட முன்னேற்றக் கழக அரசின் அட்டூழியங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். மேலும் வீடு வீடாக பிரச்சாரம் மேற்கொள்ளுதல், பூத்வாரியாக தேர்தல் பரப்புரைகளை எப்படி மேற்கொள்வது என்பது குறித்தும் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார்.
வாக்குறுதி இருக்கு. இந்த பத்து நிறைவேற்றாத வாக்குறுதி என்ன பண்ண போறாங்க? அவங்க கையிலே கொடுத்து அவங்களே ஃபில் பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் ஃபில் பண்ணவங்களோட பேரு, அட்ரஸ் இங்க இருக்கு இல்லைங்களா? இங்க வந்து நீங்களே ஃபில் பண்ணி.
தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்களுடைய ஆலோசனைக்கு.